Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக திமுகன்னு பல கட்சிகளும் தேர்தல் குறித்து பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக திமுகலாம் கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுக்கும் வந்து குழு அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து திமுகவானது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரெல்லாம் நிறுத்தலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடங்கிட்டாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிட விருப்பம் உள்ளவங்க பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து விருப்ப மனு வாங்கி அதை ஃபில்அப் பண்ணி பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளார வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவமானது இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கட்டண தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த பணத்தை கட்டிட்டு தான் வந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுமா. இந்த விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இடைத்தேர்தல் அறிவிச்சப்ப பார்த்தீங்கன்னா அதிமுகவானது கடைசி வரைக்கும் வேட்பாளரே வந்து அறிவிக்கல. வேட்பாளர் அறிவிக்கிற சமயத்துல இடைத்தேர்தலே வந்து ரத்து பண்ணிட்டாங்க. திமுக தினகரன்லாம் வந்து வேட்பாளர் அறிவிச்சிருப்பாங்க. அவ்வளோ ஸ்லோவாக வந்து அதிமுகவானது வேட்பாளர்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி மற்ற கட்சியை விட இப்போ அதிமுகவானது தேர்தல் பணிகளில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.